ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல ரிலீஸ் ஆன பேரனார்மல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற படத்தில் வரக்கூடிய நெக்ஸ்ட் ஆஃப் கின் அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த படத்தோட முந்தின பார்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதை யாரெல்லாம் இன்னுமே பார்க்காம இருக்கீங்களோ மறக்காம அதை முதல்ல பார்த்துருவாங்க. Because அந்த கதையெல்லாம் பார்த்தா மட்டும்தான் இந்த படத்தோட கான்செப்ட் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு புரிய வருங்க. ஓகே வாங்க நிறைய பேசாம படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில் பார்த்தீங்கன்னா, மார்கவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு பல வருஷம் கழிச்சு அவங்களோட பயாலஜிக்கல் ஃபேமிலி சேர்ந்த ஒரு நபரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அவரோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சாம். ஸோ சாமை மீட் பண்ண போன மார்கவுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியலைங்க. Because இவங்க இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல தான் இப்போ சாமை வந்து மீட் பண்ண வந்திருக்காங்க. இது கூடவே இவங்க இவங்களோட ஃபேமிலி டீடைல்ஸ்லாம் வந்து சாம் மூலமா தெரிஞ்சுக்கிற இந்த விஷயங்களை ஒரு டாக்குமெண்ட்ரியா வந்துட்டு நம்ம மார்கவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம மார்கவுக்கு யார் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிறிஸ் அப்புறம் டே அப்படிங்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து டாக்குமெண்ட்ரி பண்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பக்கம் நம்ம மார்கவுக்கு இந்த ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய உண்மையை வந்து நம்பவே முடியலைங்க. Because இவங்க இது வரைக்குமே இவங்களுக்குன்னு சொல்லி யாருமே இல்ல, தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இல்ல, தான் ஒரு ஒண்டி கட்ட அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. ஆனா இப்ப நாடானா சாம் மூலியமா ஒரு பயாலஜிக்கல் ஃபேமிலி மெம்பர் கிடைச்சிருக்காங்களே, இவங்க மூலியமா நாம நம்மளோட ஃபேமிலி டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நம்ம ஹீரோயினால இது சுத்தமா நம்ப முடியலைங்க. இதனாலேயே சாம் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவர் அவரோட சொந்த ஊருக்கு நம்ம மார்கவ் அப்புறம் மார்கோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்க போயிடுறாரு. அங்க போய் பார்த்தாக்கா அக்கம் பக்கம்னு சொல்லி யாருமே இல்லைங்க. ரொம்பவே ஹாண்டடா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனாலுமே பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்கோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இவங்க போயிட்டு இருக்கக்கூடிய பாதையில என்னென்ன இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாமுமே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாண்டடான பிளேஸுக்கும் போறாரு. சரி ஓகே இவன் எங்க தாண்டா போறான் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவன் இவனோட வீட்டுக்கு தாங்க போறான். ஆனா அங்க போய் பார்த்தாக்கா ஒரே ஒரு வீடு தான் இருக்கு, அக்கம் பக்கத்துல யாருமே கிடையாது. இது மட்டும் இல்லாம சாம் கூட இருக்கிற நபருக்கு இவங்க இந்த வீட்டுக்கு வந்த விஷயம் சுத்தமா பிடிக்கலைங்க. அதனால என்னமோ இவர் வெளில வந்துட்டு ஆச்ச போச்சும் கத்திட்டு இருப்பாரு சாம போச்சு. இது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்த இவங்க மூணு பேரையும் அடிச்சு தொத்தைறாரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு சாமால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவர் ஏன் இப்படி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம சரி ஓகே நீங்க வாங்க அவர் அப்படிதான் அப்படின்னு நம்ம சொல்லி இப்ப இவங்க மூணு பேரையும் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வைக்கிறாரு. இப்ப அப்படியே கட் படக்க இந்த பக்கம் ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்கிற நம்ம மார்கவையும் மார்கோவோட ஃப்ரெண்ட்ஸையும் காமிக்கிறாங்க. அந்த ஒரு சமயத்துல மார்கோவுமே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. என்னமா இது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கேட்கும்போது, இது ஒண்ணும் இல்ல, நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது என்னோட அம்மா என்ன ஒரு வீட்டு முன்னாடி போய் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த ஒரு ஃபுட்டேஜ் தான் இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து இருக்க ஒரே ஒரு சந்தேகம் இதுதான், என்ன எதுக்கு என்னோட அம்மா இப்படி அம்போன்னு விட்டு போனாங்கன்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல. சே என்ன பண்றது, வாழ்க்கையே அப்படிதான் இல்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல இவங்க இருக்கக்கூடிய இந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வெளில இருந்து ஒரு பையன் நாடானா, அதாவது குட்டி பையன் வந்துட்டு பயமுறுத்துவான் நம்ம ஹீரோயினை. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இந்த பையன் வேற யாரும் கிடையாது, நம்ம சாமோட ரிலேஷன் பையனா தான் இருப்பான். டேய் இன்னத்துக்கு என்னடா பண்ற அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுமே அவனை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்லயும் விடுவாங்க. அந்த ஒரு டைம்ல அந்த வீட்டுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாமோட கூட இருக்கிற நபர் வந்து நம்ம ஹீரோயினையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் தொத்தைச்சார்ல. ஆக்சுவலா அவர் வந்து அந்த வீட்டோட தலைவரா இருப்பாரு. அந்த தலைவர் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, சரி ஓகே ஹீரோயின் நமக்கு நல்லது பண்ணிருக்கா, நம்ம வீட்டு பையனை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்திருக்கா அப்படின்ற ஒரு நன்றிக்காரனுக்காக சரி ஓகேம்மா நீயும் ஃப்ரெண்ட்ஸும் இங்கேயே தங்கிக்கோங்க, நான் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணிடுவாரு. ஸோ இதை கேட்கிற மார்கவுக்கு இதுக்கு மேல தான் சந்தோஷமே வர ஆரம்பிக்குதுங்க. எப்படியோப்பா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளை வந்து சேர்த்துக்கிட்டாங்க, எப்படி ஒத்துக்கிட்டாங்களே இங்க இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம சாமுமே நம்ம மார்கோ கூட்டிக்கிட்டு அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் பார்க்கறதுக்காக அவங்கவுங்க வீட்டுக்கு போறது, அப்புறம் இவங்களுக்கு இருக்கிற சொந்தமான நிலங்களை காட்டுறது அப்படின்னு சொல்லி சுத்தி காமிச்சிட்டு இருப்பான். அந்த ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோயினுமே தெரிஞ்சுப்பாங்க இவங்க அம்மாவை எதுக்கு இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்கு அப்படின்னாக்கா இவங்க அம்மா வந்துட்டு வேற ஒரு கம்யூனிட்டி சேர்ந்த ஒரு நபர் கூட பழக்கம் வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இவங்க அம்மாவை இவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து ஒதுக்கி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ இப்பதான் நம்ம ஹீரோனுக்குமே இதுக்காக தான் நம்ம அம்மாவை இத்தனை நாள் ஒதுக்கி வச்சிருக்காங்க போல அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தெரிய வருதுங்க. சரி ஓகே, எங்க அம்மா பத்தி இவ்வளவு சொல்றீங்க, எங்க அப்பா தான் வேற கம்யூனிட்டி சேர்ந்தவர் சொன்னீங்கல்ல, எங்க அப்பா பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்கும் போது இதை கேட்குற அங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே வாயை திறக்காம சைலண்டா அங்க வந்து எல்லாருமே போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பாக்குற நம்ம மார்கவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆனாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்களோட நாட்களை ஓட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நாட்கள் போக போக நம்ம ஹீரோயினுமே இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் நம்ம ஹீரோயினுமே இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லி ஜாலியா இருந்துட்டு இருக்கிற இந்த ஒரு டைம்ல தான் ஒரு குட்டி பொண்ணுமே தனியா உட்காந்துக்கிட்டு பொம்மை கூட விளையாடிட்டு இருக்கிற விஷயத்த வந்து பார்ப்பாங்க. என்னடா இது தனியா கொண்ட காலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமே அங்க போயிட்டு அந்த குட்டி பொண்ணு கிட்ட பேச்சு கொடுக்கும் போது தான் தெரிய வருது, இந்த குட்டி பொண்ணு கையில வச்சுக்கிற பொம்மைக்கு சாரான்ற நேம் வந்து இந்த குட்டி பொண்ணு வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலுமே நம்ம ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம ஹீரோயின் எதுக்குடா இது கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, சொல்ல போனாக்கா நம்ம ஹீரோயினோட அம்மாவோட பேருமே சாரா தான். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஹீரோயினுமே அந்த குட்டி பொண்ணு கிட்ட போயிட்டு லைக் என்னோட அம்மா பேரு சாரா தான், இதுக்கு முன்னாடி எங்க அம்மா இங்கே தான் இருந்திருக்காங்க, உனக்கு அவங்கள தெரியுமா, நீ பாத்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குற அந்த குட்டி பொண்ணுமே அவங்க இன்னுமே இங்கே தான் இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு ஒன்று சுத்தமா பிடிக்கல, நீங்க எந்த போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குடு குடு அங்கிருந்து ஓடிடுது. பட் இதெல்லாம் கேட்குற மார்கோவுக்கு சுத்தமா புரியல, என்னடா இது இந்த குழந்தை எப்படி சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்ம ஹீரோனுமே அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா வீட்டில் காமிக்கும் போது மார்கோவோட ஃபேமிலி மெம்பரான அந்த ஃபேமிலியோட ஹெட் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா மார்கோவை இந்த வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக அவர் அவரோட பாரம்பரிய விஷயங்களை பண்றாரு. லைக் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்றாரு. இதை கவனிக்கிற நம்ம மார்கோவுக்கும் அந்த மார்கோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப வித்தியாசமா புதுசா இருக்கு. பட் இருந்தாலுமே பரவாயில்ல, நம்மள வரவேற்கிறாங்க, சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களுமே அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு போய் படுத்து தூங்கிடுறாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம ஹீரோனுக்குமே அவங்க படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ரூமுக்கு மேலே யாரோ ஒருத்தங்க நடந்து போற மாதிரி சவுண்ட் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த சவுண்டை ஃபாலோ பண்ணிட்டு வந்து இவங்களுமே மேலே வந்து பார்த்தாக்கா அந்த ரூமுக்குள்ள ஒரு பொம்மை மட்டும் தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுதான் நம்ம ஹீரோனோட அம்மா தங்கியிருந்த அந்த ஒரு ரூமாவும் இருக்கும். ஸோ இது ஞாபகம் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஓகே சாம் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தானே நம்மளோட அம்மாவோட ரூம் இதான் அப்படின்ட்டு, சரி ஓகே எதுக்கு உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே உள்ள போயிட்டு அலசி ஆராயும் போது தான் ஒரு ட்ரே திறந்து பார்ப்பாங்க. அதுக்குள்ள பார்த்தாக்கா ஒரு பாக்ஸ் இருக்கும். என்னடா இது வித்தியாசமா இருக்கே பாக்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்களுமே ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா நம்ம ஹீரோயின் அம்மா எழுதுன ஒரு லெட்டருமே கிடைக்குது. இது மட்டும் இல்லாம இவங்க ஓப்பன் பண்ண அந்த குட்டி டோருக்கு பின்னாடி என்னடானா ஒரு சின்ன கதவு மாதிரி இருக்குங்க. என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுமே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா உள்பக்கமா போறதுக்கு உண்டான வழி வந்து கிரியேட் ஆகுதுங்க.
சரின்னு சொல்லிட்டு இவங்களுமே உள்ள போய் பார்த்தாக்கா அங்க இருக்கக்கூடிய மரப்பலகையில யாரோ ஒருத்தங்க கையாலேயே ஏதோ ஒரு உருவத்தை வரைஞ்ச மாதிரியான டிராயிங்ஸ்லாம் அங்க இருக்குங்க. இந்த ஒரு டைம்ல யாரோ ஒருத்தங்க இந்த ரூமுக்கு வர மாதிரி சவுண்ட் எல்லாம் கேட்கும். ஸோ பயந்து போன நம்ம ஹீரோனுமே ஒளிஞ்சிருந்து யார் வராங்க அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இந்த வீட்டோட தலைவரான அந்த நபர் தான் கேண்டில் எடுத்துக்கிட்டு வந்து பார்ப்பாரு. உள்ள வந்து பார்த்துட்டு எதையோ ஒன்று பார்த்து அதிர்ச்சி ஆகி இவருமே அறக்க பறக்க அங்கிருந்து ஓடுவாரு. பட் இதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பாக்குற நம்ம மார்கோவுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னடா நடக்குது இங்க, இந்த ஆள் எதுக்குடா என்னத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தான், எதை பார்த்து பயந்தான், எதுக்கு ஓடுறான் இவன் சொல்லி ஒண்ணுமே புரியல. அதே சமயத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மார்கோவுக்குமே அந்த ரூம்ல யாரோ ஒருத்தவங்க நடக்கிற மாதிரிலாம் வந்து சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குதுங்க. இது கூடவே இவங்க கட்டில் கடையில இப்ப படுத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்டிலுக்கு மேல யாரோ ஒருத்தவங்க உட்காந்தாங்க அப்படின்னாக்கா அடியில அமுங்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம ஹீரோனுமே சம்திங் ராங்கா இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய கேமரா மூலியமா மேல யார் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இப்ப அடியில இருந்து வெளியிலயும் வராங்க. ஆனா வெளில வந்து பார்த்தாக்கா அந்த கட்டிலுக்கு மேல யாரும் இருக்க மாட்டாங்க. சரி ஓகே ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுமே அங்கிருந்து தப்பிக்கலாம் சொல்லி வரும்போது ஆல்ரெடி ஒரு நபர் இந்த ரூம்குள்ள வந்தார் இல்லைங்களா, அவர் நடானா போகும்போது கதவை அந்த பக்கமா லாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு போல. இதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இங்க இருந்து எப்படியா தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா எஸ்கேப் ஆகலான்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஜன்னல் கிட்ட போய் பார்த்தாக்கா அந்த ஜன்னல்லையும் யாரோ ஒருத்தங்க எதையோ ஒரு விஷயத்த வரைஞ்ச மாதிரியான ஒரு சில டிராயிங்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அப்படி இவங்க உத்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு விகோரமான உருவம் இவங்க கண்முடி வந்துட்டு போற மாதிரி அந்த கண்ணாடி வழியா தெரிய ஆரம்பிக்குங்க. ஸோ பயந்து போன இவங்களுமே எப்படி அறக்க பறக்க அங்கிருந்து தப்பிச்சு வந்து இவங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கிற நம்ம மார்கோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பயத்தை கிரியேட் பண்ணுதுங்க. என்னடா இது இந்த மாதிரிலாம் நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம மார்கோவுமே இந்த ஃபேமிலி கிட்ட போயிட்டு இவங்க அம்மா எழுதியிருக்கிற அந்த லெட்டரை கொடுத்து சில பல கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. லைக் இந்த மாதிரி என்னோட அம்மா இந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்காங்கன்னா, நானும் கிடைக்க மாட்டேன், என்னோட பொண்ணு உங்களுக்கு கிடைக்க மாட்டா, உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எழுதிருக்காங்க. ஸோ இதுக்கு இதுக்கு என்ன மீனிங் எனக்கு புரியல, நான் எதுக்கு உங்களுக்கு கிடைக்கூடாதுன்னு சொல்லி எங்க அம்மா நினைச்சாங்க, கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்பதான் இவருமே சொல்ல ஆரம்பிப்பாரு, ஒன்னும் இல்லம்மா, உன்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வந்து உன்னை வந்து பெத்துக்கிட்டாங்க, அந்த ஒரு ரீசனுக்காகவே எங்க கம்யூனிட்டில இருந்து நாங்க உங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சோம், அதனால தான் உங்க அம்மா வந்துட்டு எங்களை பழி வாங்கணும் அப்படின்ற பேர்ல உன்னை கூட்டு போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு ஏதோ ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் அவளோட ஹாப்பினஸ் மட்டும் தான் அவ பாப்பா, மத்தவங்கள பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டா, முக்கியமா பெத்த பொண்ணு உன்னை பத்தியாவது யோசிக்கலாமா, அவர் சாடிஸ்டமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஸோ இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுக்கு ரொம்ப மனசோடைய ஆரம்பிக்குது. சே நம்ம என்னடா தப்பு பண்ணோம், நம்ம அம்மா எதுக்குடா நம்மளை இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஊர் முழுக்க சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல காட்டுக்கு நடுவுல ஒரு சர்ச் இருக்கிற விஷயத்தையும் கவனிக்கிறாங்க. ஸோ இதை கவனிக்கிற இவங்க மூணு பேருமே நடு காட்டுக்குள்ள எவனா சர்ச்சை கட்டி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ள அப்படி என்னதான் இருக்கு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டு கதவை திறந்து உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம மார்கோவோட ஃபேமிலி மெம்பரான அந்த குடும்ப தலைவருமே அந்த இடத்துக்கு வந்துட்டு, பசங்களா இங்க என்னப்பா பண்றீங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க வந்து சாப்பிடுங்க, உங்களுக்காக எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இவங்க மூணு பேரும் டைவர்ட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோனுமே படுத்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல ஏதோ சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு சவுண்டு வர திசையை நோக்கி போவாங்க. சரி ஓகே எங்கடா இவங்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு தான் போவாங்க. அங்க போயிட்டு இது என்னடா சவுண்ட் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் போது தான் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து ரெண்டு தலை இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஆடுமே பிறந்திருக்குங்க. இதை கவனிக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த ஆட்டை ரண கொடூரமா கொன்னு எங்கேயோ எடுத்துட்டு போற மாதிரி காட்டுறாங்க. ஸோ இதை கவனிக்கிற நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் இவங்க பின்னாடி போயிட்டு இவங்க அப்படி எங்க தான் போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்ற மாதிரி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. ஆனா என்னதான் பண்ணாலுமே இவங்களால அவங்க எங்க போறாங்கன்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியல. பட் ஒன்னே ஒன்று மட்டும் செஞ்சுக்கிறாங்க, இவங்க அந்த சர்ச் இருக்கிற சைடு தான் போயிட்டு இருக்காங்க, அங்கதான் ஏதோ ஒரு அமானுஷமான விஷயத்த பண்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த சர்ச்சில் அப்படி என்ன தான் நடக்குது, இவங்க அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எப்ப பார்த்தாலுமே இவங்க கூட சுத்திட்டு இருக்கிற சாமை டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்கவும் அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலமா சாமை வந்து டைவர்ட் பண்ணிட்டு இந்த பக்கம் நம்ம மார்கவும் கிறிஸ்து நாடானா சர்ச்சுக்கு வந்து செக் பண்றாங்க. அங்க போய் பார்க்கும்போது ஆஸ்மோடஸ் அப்படின்ற நேம்ல இருக்கக்கூடிய ஒரு வேர்டிங்ஸையும் அண்ட் கூடவே நாடானா இவங்க இவங்களோட அம்மா ரூம்ல பார்த்த அந்த ஒரு சில டிராயிங்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி இருக்கக்கூடிய டிராயிங்ஸுமே இங்க இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டு தலையோட பிறக்கிற ஆட்டால ஒரு ஊரே நாடானா அடிச்சுக்கிட்டு சாகிற மாதிரியான ஒரு சில போட்டோஸ்லாம் கூட அங்க இருக்குங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் நம்ம மார்கோ கூட வந்த இந்த கிறிஸ்துன்ற இந்த ஃப்ரெண்டுக்காரனுமே இவங்க குடும்ப தலைவர்கள்லாம் வந்துட்டு ஒரு இடத்த வந்து மறைச்சு வச்சிருந்திருப்பாங்க. அந்த இடத்த பயபுல எப்படியோ அந்த ரத்தத்தை ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிடறான். கண்டுபிடிச்சு பார்த்தாக்கா அது பூமிக்கு அடியில போற ஒரு டனல் மாதிரி இருக்குங்க. இதை கவனிக்கிற நம்ம ஹீரோயினுமே சம்திங் இங்க தான் நடக்குது போல அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு நம்ம கிறிஸ்துமே எனக்கு தெரிஞ்ச அவங்க அந்த ஆட்டெல்லாம் வெட்டி இதுக்குள்ள தான் போறாங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஓ அப்படியா விஷயம், சரி ஓகே நான் உள்ள போய் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுமே ரோப்பெல்லாம் கட்டிக்கிட்டு இப்ப உள்ளேயுமே இறங்குறாங்க. இப்படி உள்ள போக போக ஒரு ஒரு ஸ்டேஜும் தாண்டும் போது அந்த டனலுக்குள்ள என்னடானா நிறைய இடத்துல கிராஸ் சிம்பிள்ஸ்லாம் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இதை பார்க்க பார்க்க நம்ம ஹீரோயினுக்கு ஃபர்ஸ்ட் நாடானா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட ரொம்ப ஜாலியா உள்ள வந்து வந்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி கிராஸ் சிம்பிள்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல பார்க்கறதால இப்போ அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பயமா கிரியேட் ஆக ஆரம்பிக்குதுங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தை வெளியில காட்டிக்காம நம்ம ஹீரோயினுமே கிறிஸ்டோட உதவியால இப்ப அந்த டன்னலோட பாட்டமுக்கு வந்துடுறாங்க. அந்த ஒரு சமயத்துல உள்ள நடானா கேவலமான நாத்தெல்லாம் அடிக்க ஆரம்பிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இவங்க தொங்கிட்டு இருக்க இந்த ரோப்புமே கொஞ்சம் ஸ்டக் ஆக ஆரம்பிக்குது. சரி ஓகே இது வந்தாலும் ஒரு கை பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் கேமரா மூலமா வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சமயத்துல பூமிக்கு அடியில இருந்து ஏதோ அமானுஷமான சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே பயத்துல கத்த ஐயோ ஹீரோனுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனோட ஃப்ரெண்டு கிறிஸ்துமே டக்குன்னு மேல இருந்து நம்ம ஹீரோனை அந்த ரோப்பால இழுத்து காப்பாத்திராப்ல. இப்ப அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே அவங்க வீட்டுக்கு வந்து உட்காந்து புலம்பிட்டு இருப்பாங்க. ஐயோ இங்க ஏதோ தப்பு நடக்குது என்னன்னே தெரியல, ரொம்ப அமானுஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி. அதே சமயத்துல இவங்க வீட்டுல இப்ப யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும். சரி ஓகே வீட்டுல யாரும் இல்ல போல, வெளில போயிருக்காங்க போல, நாம வேணா இப்ப செக் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்ப இவங்க மூணு பேரும் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா இடத்தையும் அலசி ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு சமயத்துல நம்ம ஹீரோயின் கண்ணில் அந்த குடும்ப தலைவரோட ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டான ரூமுமே தென்படுங்க. என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க உள்ள போய் பார்த்தாக்கா லேப்டாப், ஒயர் கனெக்ஷன், நெட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. கூடவே என்னடான்னா அங்க உட்காந்துக்கிட்டு மற்ற இடத்த ஆப்ரேட் பண்றதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அந்த சிஸ்டம் நோண்டி பார்க்கும்போது தான் இவங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே அதுல அப்லோட் ஆயிருக்குன்னு சொல்லி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது மூலமா இவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்கா இவங்க சாமா மீட் பண்ணது ஒன்றும் எதாச்சும் ஒன்றும் மீட் பண்ணல, இவங்க தான் ஏதோ பிளான் பண்ணி நம்மள இந்த இதுக்கு வர வச்சிருக்காங்க போல சம்திங் ஏதோ ஃபிஷியா இருக்கு, நம்மளை வச்சு ஏதோ பண்ண பாக்குறான்னு போல இவனுங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலை இப்பதான் நம்ம ஹீரோனுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதனாலே நம்ம ஹீரோனுக்கு பயம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி நம்ம இங்க இருக்க வேணாம், நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. ஆனா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே என்ன சொல்றானுங்க அப்படின்னாக்கா, இந்த பாருமா கார்ல வந்து பேட்டரி கம்மியா இருக்குது, அது வந்து சார்ஜ் பண்ணணும், ரெண்டாவது வந்து முப்பது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது இங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆள் நடமாட்டம் இருக்கான்னு கூட தெரியல, ஸோ இதெல்லாம் மீறி தான் நம்ம போய் ஆகணும், ஸோ எதுக்கும் சார்ஜ் போட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தங்கலாம், நாளைக்கு காலையில ஏந்தோடனே போயிடலாமா, பயப்படாத நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகேடா அப்படியே பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி இவங்களுமே ஒத்துப்பாங்க. ஆனா அன்னைக்கு நைட் எல்லாரும் பார்த்து தூங்கிடுறாங்க. எக்ஸப்ட் நம்ம ஹீரோயின் மட்டும் தூங்காம முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. Because அவங்களுக்கு அந்த பயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. அதே சமயத்துல மறுபடியும் வெளில ஏதோ சவுண்டு கேக்குது, அதாவது மேல ஏதோ சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேமரால இருக்கக்கூடிய நைட் விஷனை ஆன் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிடுவாங்க. ஆனா இவனுங்க ரெண்டு பேரும் என்னடானாக்கா அடிச்சு போட்ட மாதிரி படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் எவ்வளவு கூப்பிட்டாலும் எழுந்துக்க மாட்டானுங்க. அதுக்கப்புறம் நம்ம மார்கோமே மேல ஏதோ சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா போயிட்டு அந்த கதவை லாக் பண்ணிட்டு இப்படிக்கா வருவாங்க. அப்படி லாக் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் இப்படிக்கா வர அந்த ஒரு சமயத்துல ஏதோ ஒரு அமானுஷமான உருவம் நம்ம ஹீரோயினை தரத்தன்னு இழுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துல பறக்க விட்டு மேலே கீழே மேலே கீழேன்னு சொல்லி அலக்கழிச்சிட்டு இருக்குங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம மார்கோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே அவங்க பெட்ரூம்க்கு வந்து பார்த்தாக்கா அங்க ரத்தக்கரையா இருக்குங்க. இதை கவனிக்கிறவங்க ரெண்டு பேருமே மார்கோக்கு என்ன ஆயிடுச்சு, தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா, நம்ம ஃபேமிலி டாக்டர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள நான் வர சொல்றேன் அப்படின்ற மாதிரி இவருமே வர சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் ஃபேமிலி டாக்டர் மாதிரி வந்த இந்த நபருமே நம்ம ஹீரோயினை செக் பண்ற மாதிரி செக்அப் பண்ணிட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தூங்கி ஏதாவது சரியாயிடும், தூங்க வைங்க அப்படின்றவங்க சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து போயிடுவாங்க. பட் மார்கோ இந்த மாதிரி அன்கான்சியஸ்ல இருக்காங்களே, என்னாச்சு உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லி எதுவுமே தெரியாம மார்கோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்க எல்லாரும் மேலேயும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அங்கிருந்து கிளம்பி கொஞ்சம் பொடி நடையா நடந்து ஊரை விட்டு வெளில வந்தாக்கா ஒரு எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா உள்ள போயிட்டு காருக்கு தேவையான பேட்டரி வந்து உங்ககிட்ட இருக்குமா அப்படின்ற மாதிரி அந்த பேட்டரிக்கு உண்டான மாடலை சொல்லி எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த நம்பருமே இதோ நான் போய் செக் பண்றேன் சார், இருந்துச்சா இருந்தாரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவருமே அங்கிருந்து போயிடுவாரு. இப்படி இந்த கடை ஓனர் இப்படிக்கா போன இந்த ஒரு சமயத்துல நம்ம மார்கோட ஃப்ரெண்டுமே சிஸ்டம்ல உட்காந்துக்கிட்டு அந்த சர்ச்சில் பார்த்த ஆஸ்மாடஸ் அப்படின்ற நேம் கொண்டான மீனிங் என்ன அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஆஸ்மாடஸ் அப்படின்னாக்கா நரகத்தின் இளவரசி, அவங்கள வரவேற்கிறதுக்காக தான் இந்த சிம்பிள் வந்து வரைவாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோங்க. ஸோ இப்பதான் இந்த விஷயத்தையுமே இவர் கண்டுபிடிச்சிருந்திருப்பாரு. அந்த டீமன் உலகத்துக்கு வரும்போது ரெண்டு தலை கொண்ட ஒரு ஆறுமே பிறக்கும், இதனாலேயே ஊர் மக்கள் எல்லாரும் அடிச்சுக்கிட்டு சாவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் போட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் படிச்சு பார்க்குற இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்குமே ஹே இதே சிம்பிள் தானே சர்ச்சில் பார்த்தோம், என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. இது மட்டும் இல்லாம இந்த டீமன் அடக்கணும் அப்படின்னாக்கா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னடானாக்கா பெண் கடவுளோட உடம்புல இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த டீமனை அடைச்சு வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த தகவலும் எக்ஸ்ட்ராவே ஆட் ஆயிருக்கும். இதே டைம்ல கடைக்குள்ள போன அந்த கடை ஓனருமே இவர் கேட்ட அந்த கார் பேட்டரி தேடி கண்டுபிடிச்சதுன்னு வந்து குத்துருவாரு. சரி ஓகே நம்ம வந்து பேட்டரி கட்சிச்சே நம்ம மார்கோ கூட்டிட்டு இங்கிருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ இவங்க ரெண்டு பேரும் மார்கோவை காப்பாத்துறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் போயிட்டு பேட்டரியை மாத்துறேன், நீ போயிட்டு ஹீரோனை கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி கிறிஸ் கிட்ட சொல்லி அனுப்ப நம்ம ஹீரோனை கூப்பிடுறதுக்காக கிறிஸ்துமே ஹீரோனோட ரூமுக்கு வந்து போவாப்ல. ஆனா உள்ள போய் பார்த்தாக்கா நம்ம மார்கோ இருக்க மாட்டாங்க. சோ இது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்க எல்லாருமே இவரை கண்டும் காணாத மாதிரி அவங்க அவங்களோட வேலையை மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர இந்த மனுஷன் என்ன பண்றான் என்ன கேட்கறாரு அப்படின்னு சொல்லி எதுவுமே காதுல வாங்காத மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் கவனிக்கிற கிறிஸ்துமே இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கத்தி எடுத்துக்கிட்டு சர்ச்சுக்கும் போவாரு. அந்த ஒரு டைம்ல இந்த குடும்ப தலைவருமே கன்னு கத்தி கடப்பாருன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஆப்போசிட்ல நிப்பாரு. நம்ம உடனடியா அவரோட உடம்புக்குள்ள அந்த ஆத்மாவை செலுத்தணும், இல்லைன்னா அது நம்ம எல்லாரையும் ஆட்டி வைக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. பட் இதெல்லாம் கேட்கிற நம்ம கிறிஸ்துமே போடா லூசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை அடிச்சு போடுது. அங்க இருக்கக்கூடிய டனல்லையும் கவுத்துட்டு இவர் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவாரு. அப்படி இந்த டனலுக்குள்ள இருந்த இந்த நபருமே அங்க இருக்கக்கூடிய ரோப்பை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறங்க ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறமா பாட்டம்ல போய் பார்த்தாக்கா அந்த இடத்துல தான் நம்ம மார்கோவுமே படுத்த படுக்கையா ஒரு மாதிரி அன்கான்சியஸ் நிலைமையில இருப்பாங்க. அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு சூனியக்காரி கிழவி என்ன பண்றா அப்படின்னாக்கா சில பல மந்திரத்தை எல்லாம் நம்ம ஹீரோனை பார்த்து சொல்லிட்டு இருக்க இதெல்லாம் கவனிக்கிற கிறிஸ்துமே இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதியை தள்ளி விட்டது மட்டும் இல்லாம எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோனை கண்முழிக்க வச்சிடறாப்ல. பட் அந்த ஒரு சமயத்துல அந்த சூனியக்காரி லேடியுமே டேய் நீ என்ன பண்ண சொல்லி உனக்கே தெரியலடா, ஒழுங்கு மரியாதை என் வேலையை என்ன பார்க்க விடு, நீ தேவலா மூக்க நுழைக்காத, அதை மட்டும் இப்ப வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம எல்லாரையும் போட்டு தள்ளிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே சமயத்துல இந்த டனலுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய பேரோட எலும்புகளால செய்யப்பட்ட கோபுரம் மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. இப்ப அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு மனுஷன் நடனா விகோரத்தனமா எழுந்து வர மாதிரியும் காட்டுறாங்க. சோ பயந்து போன நம்ம மார்கவும் கிறிஸ்தும் ஆள விடுங்களா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து திருச்சி ஓட ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இந்த பக்கம் அந்த கொடூரமான உருவம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா வந்த வேகத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த பாட்டியை போட்டு தள்ளிட்டு, அதாவது அந்த சூனியக்கார லேடியை வந்து போட்டு தள்ளது மட்டும் இல்லாம இப்ப இவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி இவங்களை தொத்த ஆரம்பிக்குது. பட் அந்த கொடூரமான உருவம் என்னடான்னா சங்கிலியால இணைக்கப்பட்டிருக்கோங்க. இதனால என்னமோ இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து தப்பிச்சு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அதே மாதிரி மேல பார்த்தாக்கா நம்ம மார்கவோட ஃப்ரெண்டான தெய்வமே மேலதான் இருப்பாப்ல. அவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா ரோப்பை கீழே போட்டு நம்ம மார்கவை மேல காப்பாத்திடுறான். அதுக்கப்புறம் ரோப் மறுபடியும் கீழே வர வரைக்கும் இந்த பக்கம் நம்ம கிறிஸ்துமே உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருப்பான். ஐயோ அது இங்க வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேத்த மாதிரியே அந்த பக்கம் என்னடானா அந்த கொடூரமான உருவமும் சங்கிலியால இணைக்கப்பட்டிருக்குல்ல அந்த சங்கிலியை வந்து உடைக்கிற மாதிரி சவுண்ட் எல்லாம் இப்ப இவருக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. பட் எப்படியோ இவனுமே இப்ப அந்த டீமன் கிட்ட இருந்து தப்பிச்சு நூலிழையில வெளில வந்து எஸ்கேப் ஆயிடுறான். அதே சமயத்துல அந்த டீமனுமே அந்த டனலை விட்டு வெளில வந்து இவங்களை துரத்த ஆரம்பிக்குதுங்க. சோ பயந்து போன இவங்க மூணு பேருமே எப்படியோ அறக்க பறக்க அங்கிருந்து ஓடி அங்கிருந்து தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் என்னதான் இவங்க அப்படி அப்படி ஓடினாலுமே வெளியில நாடானா ஓவரா பனி பொழிஞ்சிட்டு இருக்கிறதால இருட்டுல இவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி இவங்களுக்கே தெரியலங்க. ஆனா எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு அந்த இருட்டுல கூட அவ்வளவு மழை அவ்வளவு பனி பொழிவுல கூட இவங்க தப்பிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அறக்க பறக்க ஓடிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல நம்ம மார்கோட ஃப்ரெண்டு ஒருத்தன் என்ன பண்ணுவானா திடீர்னு அந்த டீமன் கிட்ட மாட்டிப்பான். சோ இதை கவனிக்கிற அந்த டீமனுமே இவங்க கண்ணு முன்னாடியே இவங்க ஃப்ரெண்டை வந்து படு கொடூரமா வந்து கொலை பண்ணி சாவடிச்சிருங்க. சோ பயந்து போன நம்ம மார்கவும் இன்னொரு ஃப்ரெண்டுக்காரனும் என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து தப்பிச்சு ஃபார்ம் ஹவுஸ்குள்ள போயிடுறாங்க. அங்க போய் பார்த்தாக்கா ஃபார்ம் ஹவுஸ்குள்ள இவங்களுக்கும் அந்த டீமனுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய போர்க்களமே நடக்க ஆரம்பிக்குதுங்க.
அதுலயும் நம்ம கிருஷ்ணாடானா எப்படி ரெண்டு முறை அந்த டீமன் கிட்ட மாட்டி நூலில தப்பிச்சிடறாப்ல. பட் இது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கலைங்க. பயப்புல கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் டீமன் கிட்ட மாட்டி தூக்கி வீசப்படுறான். அதுக்கப்புறம் அந்த டீமனுமே நம்ம மார்கோ கிட்ட வந்து மார்கோவை படு கொடூரமா சித்திரவதை பண்ண ஆரம்பிக்குது. பட் அந்த ஒரு டைம்ல நம்ம மார்கோவுமே அந்த டீமனை பார்த்து, மா உங்களுக்கு என்ன ஞாபகம் இல்ல, நான் தான் உங்களோட பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்கிற அந்த டீமனுமே கொஞ்சம் சைலண்ட் ஆகி நிக்க ஆரம்பிக்குது. என்னடா இவ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சமயத்துல, மா ஏமா என்ன தனியா விட்டு போனீங்க, எனக்கு நீங்க தான் அம்மா, நீங்க இல்லைன்னா நான் எப்படிமா இருக்க முடியும், நீங்க எதுக்குமா என்ன இந்த மாதிரி கொலை பண்ண வரீங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு நம்ம மார்கோ என்ன பண்றாங்கன்னா கையில இருக்கக்கூடிய ஒரு கம்பி எடுத்து அந்த டீமனோட கழுத்துல சொறி விட்டுறாங்க. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா அந்த டீமன் செத்துரும் சொல்லி நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கு அப்படியே நேர்மாறா அந்த டீமன் நடானா குத்துக்கல் மாதிரி நிக்குதுங்க. சோ கடுப்பான டீமனுமே சும்மா அந்த சொஞ்சு விட்ட மாதிரி இப்ப நம்ம மார்கோவை போட்டு தோவ தோவம் துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட என்னடானா அடியில போறதுக்கு உண்டான வழியை கிரியேட் பண்ணி கீழே கூட்டிட்டு போறதுக்கு தரத்தன்னு இழுத்துட்டு போறாங்க. ஆனா இருந்தாலுமே நம்ம மார்கோ சும்மா இல்லாம அந்த டீமன் கிட்ட எப்படியோ ஃபைட் பண்ணி இப்ப அந்த டீமனை அடியில போற மாதிரி தள்ளி விட்டுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம கிறிஸ்துமே இன்னும் சாகலைங்க. பயப்புல அடி வாங்கிட்டு மயக்கத்துல இருந்திருப்பான். இப்ப அவனுமே எழுந்து வந்ததுக்கு அப்புறமா வா இங்க இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மார்கோவை கூட்டிட்டு காருக்கும் போயிடுறாங்க. ஆனா அங்க போய் பார்த்தாக்கா காரோட கீ இருக்காருங்க. சோ அப்பதான் கிறிஸ்துக்குமே ஞாபகம் வரும், ஐயோ கடைசி அந்த டேவ் தான் வந்துட்டு பேட்டரி வந்து மாத்தினா அப்பனா கீ அவங்ககிட்ட இருக்குமே, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி செம்மையா காண்டாவாப்ல. சோ ஒரு வழி இல்லாம இப்ப நம்ம ஹீரோயினும் இவங்க ஃப்ரெண்டான கிறிஸுமே மறுபடியும் அந்த வில்லேஜுக்குள்ள போயிட்டு டேவோட பணத்தை தேடி கண்டுபிடிச்சி டேவ் கிட்ட இருக்கக்கூடிய சாவி எடுத்துக்கிட்டு மறுபடியும் காருக்கு வராங்க. பட் அங்க என்ன நடக்குது அப்படின்னாக்கா ஊர் ஃபுல்லாவே கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்த நாடானா கண்ணு இல்லாம சுத்திட்டு இருப்பான். இது கூடவே நாடானா ஆளாளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொன்னுக்கிட்டு பைத்தியம் பூச்ச கிறுக்க மாதிரி பண்ணிட்டு இருப்பானுங்க எல்லாரும். சோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவங்க ரெண்டு பேரும் சாவி எடுத்துக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு காருக்கு வந்துருப்பாங்க. ஆனா இந்த நேரம் பார்த்து கார் என்னடானா கை கொடுக்க மாட்டேங்குதுங்க, அதாவது ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அந்த ஒரு சமயத்துல அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே இவங்களை சுத்து போட்டு இவங்க இருக்கக்கூடிய அந்த கார் கண்ணாடியை வந்து உடைக்க ஆரம்பிக்கிறாங்க, இவங்களை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா கடைசி நேரத்துல எப்படியோ அந்த கார் நாடானா இவங்களுக்கு கை கொடுத்து டக்குன்னு ஸ்டார்ட் ஆகி இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருந்து தப்பிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணாக்க இந்த பக்கம் ஒரு போலீஸ்காரருமே கார்ல வந்து இறங்கி இந்த ஊர்ல நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாக்குற மாதிரி காட்டுறாங்க. ஏடா எல்லாரும் இங்க செத்து கிடக்குறீங்க, ஐயோ என்னடா ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒண்ணுமே புரியாம பேக்கப்புக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா சரி ஓகே உள்ள போய் பார்க்கலாம், இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவருமே உள்ள போக ஆரம்பிப்பாரு. உள்ள போய் பார்த்தாக்கா மாடு ஆடு கோழி அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடூரத்தனமா செத்து கிடக்கும், ஈவன் மனுஷன் உட்பட. அதே சமயத்துல உள்ள நடனா குழந்தை அழுவுற சவுண்டும் கேட்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி இவருமே உள்ள போய் பார்த்தாக்கா அங்க ஒருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். சோ இவனை பாக்குற அந்த போலீஸ்காரருமே யாரா நீ கையை மேல தூக்குடா அப்படின்ற மாதிரி சொல்ல இவனுமே கையை மேல தூக்கிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா திரும்பி பார்ப்பான். பார்த்தா நம்ம சாமு சரி ஓகே அந்த குழந்தை ஏதாவது அழுதுச்சு, எங்கடா அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா பயவளை இவன் தாங்க அந்த குழந்தை மாதிரி சவுண்டு கொடுத்து இந்த போலீஸ்காரரை இந்த இடத்துக்கு வர வச்சிருந்திருப்பான். அதுக்கப்புறம் இந்த சாமுமே அந்த ஆபீசரை பார்த்து கொஞ்சம் பொறுமையா தலையாட்ட இதை கவனிக்கிற அந்த ஆபீசரும் தன்னை தானே ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சாமுமே அங்கிருந்து வெளில வந்து பார்க்கும்போது இவர் ஆல்ரெடி பேக்கப்புக்கு வந்து கால் பண்ணியிருந்தாரு இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி போலீஸ்காரங்களாம் வந்திருப்பாங்க. ஆனா சாம பார்த்த அடுத்த நிமிஷமே நடானா அவங்கள அவங்களே வந்து ஷூட் பண்ணி இவங்களுமே இறந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாம் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய காரங்களோட காரை யாரோட அனுமதியும் இல்லாம அந்த காரை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி ஊருக்குள்ள போற மாதிரியும் காட்டுறாங்க. சோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க. சரி ஓகே, இந்த படத்துல அப்படி என்ன சொல்ல வந்திருக்காங்க, கிளைமேக்ஸ் புரியலடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சரி ஓகே, நான் என்னோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஆஸ்போடஸ் அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த டீமனை வந்து அடைச்சு வைக்கணும் அப்படின்னாக்கா கடவுளுடைய பவர் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணோட உடம்புல தான் அடைச்சு வைக்க முடியும். சோ அந்த பொண்ணு தான் நம்ம மார்கோவோட அம்மாவான சாராவா இருப்பாங்க. சோ இவ்வளவு காலகட்டமா சாராவோட உடம்புக்குள்ள தான் அந்த டீமனை அடைச்சு வச்சு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே அந்த டனலுக்குள்ள போட்டு வளர்த்துட்டு வந்திருப்பாங்க. ஆனா எப்படி இருந்தாலுமே ஒரு மனுஷன் இறந்து போயிடுவான். சோ இவ்வளவு காலகட்டமா இவங்க உடம்புக்குள்ள அந்த டீமனை நம்ம அடைச்சு வச்சோம். ஆனா காலங்கள் போக போக இந்த சாராக்குமே வயசாகும்ல, வயசாச்சுன்னா அவங்களுமே ஒரு காலகட்டத்துல செத்து போவாங்கல்ல. அப்படி செத்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா இவங்க உடம்புல அடைச்சு வச்சிருக்க அந்த டீமன் ரிலீஸ் ஆயிடுமே, அப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம எல்லாரும் செத்துருவோமே அப்படின்னு சொல்லி பயந்து தான் அவங்கள அவங்கள பாதுகாத்துக்கணும், அதாவது ஊர் மக்கள் இவங்க எல்லாருமே அவங்களோட உயிரை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக சாராவோட பொண்ணான நம்ம மார்கோவை இதுக்கு வந்து நம்ம படையலாக்கிடலாம் அப்படிங்கிற நம்ம முடிவு பண்ணி நம்ம ஹீரோனை இந்த இடத்துக்கு வர வச்சு அவங்க உடம்புல அந்த டீமனை வந்து இறக்கி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா நடந்த சண்டையில நம்ம சாராவோட உடம்பு அழிஞ்சு போயிட்டு இருக்கும், அதாவது மார்கோவுக்கும் சாராவுக்கும் நடந்த சண்டையில. ஸோ இதனாலேயே அந்த டீமன் இப்ப ரிலீஸ் ஆன மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த டீமன் யார் உடம்புல வேணா போந்து என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் கடைசியில சாம் வந்துட்டு அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி காட்டி இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இந்த கிளைமேக்ஸ்ல அப்படி என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதோட பேரனார்மல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற இந்த ஹோல் சீரிஸும் முடியுதுங்க. நன்றி.